ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நம்பியாரூரன் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். உலகலாமுணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இது பனிரெண்டாம் திருமுறையில் தெய்வ சேக்கிழார் அருளியது. வருகின்ற சனிக்கிழமை அன்று நமது ஆலயத்தில் அருள்மிகு நம்பியாரூரர் வாழித்திரு நாவலூர் எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் நாயனாருடைய குரு பூஜை நடக்க இருக்கிறது. ஆகையினாலே அடியார் பெருமக்களோடு அடியேன் சிவபாலா நம்பி ஆரூரருடைய ஒரு சில அற்புதங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது நால்வர் பெருமக்களில் ஒருவராக போற்றப்படுபவர் நம்பி ஆரூரர். வன்தொண்டர் பதம் போற்றி என்னும் அவருக்கு பெயர் இருக்கு. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரானவர் இவர். இப்படி இவருடைய வரலாற்றை சொல்லுவதற்கு எளியனுக்கு இன்னும் அறிவு எட்டவில்லை. ஏனென்றால் தெய்வச்சேக்கிழார் இவருடைய புராணத்தை சொல்லுவதற்கு முன்பாகவே சொல்கிறார், மேவரிய பெருந்தவம் யான் முன்பு விளைந்தன என்னோ, யாவதும் ஓர் பொருளல்ல என் மனத்து அன்றியே, நாவலர் காவலர் பெருகு நதி கிழிய வழி நடந்து சேவடி போது எப்போது சென்னியினுள் மலர்ந்தனவாள் அப்படிங்கிறார். என்ன சொல்றாருன்னா, மேவரிய பெருந்தவம் யான் முன்பு விளைந்தன என்னவோ அப்படிங்கிறாரு. என்னன்னா, நான் முன்னாடி ஒரு என்ன ஒரு பெரிய தவம் செஞ்சனோ என்னமோ எனக்கே தெரியல. பெருந்தவம் யான் முன்பு விளைந்தன என்னோ, என்ன முன்னாடி என்ன ஒரு பெரிய புண்ணியம் செஞ்சேன் அப்படிங்கிறது, ஒரு தவம் பண்ணினேங்கிறது தெரியல. அப்படி ஒன்றுக்கும் பற்றாத எளியனின் உள்ளத்தில் மட்டும் யா யாவதும் ஓர் பொருளல்ல என் மனத்து அன்றியே, ஒன்றுக்குமே உதவாத எளியனின் உள்ளத்தில் மட்டுமன்றி, அப்படி இந்த பெருக்கெடுத்து ஓடிய அந்த காவிரி ஆற்றை சிவபெருமானை நினைத்து பதிகம் பாடியதால் காவிரி ஆறு இரண்டாக பிளந்து வழிவிட்டதாம். நாவலர் காவலர் பெருகு நதி கிழிய வழி நடந்து, இந்த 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 நதியே வந்து அப்படி கிழிந்து சுவாமிக்காக வழிவிட்டுதான். அப்படி நடந்து போன இந்த நாவலர் காவலர் பெருகு நதி கிழிய வழி நடந்த சேவடி, அப்படி நடந்து போன அந்த சேவடி எப்போதும் என் சென்னியுள்ளே மலர்ந்தனவால். அவருடைய திருவடி எப்போதுமே என்னுடைய தலைமையில நான் வச்சு வணங்குகிறேன், மலர்ந்து இருக்குது. ஏன்னா அதனால இந்த இவருடைய புராணத்தை நான் சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னு தெய்வ சேக்கிழாரே சொல்லும் பொழுது நாமெல்லாம் எந்த மூலைக்கு, நான் எந்த மூலைக்கு இருந்தாலும் ஆசை விடுதா, ஏதாவது ஒரு அடியாருடைய வாழ்க்கையை நம்ம ஏன் சிந்திக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆசை. அதனால இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அருள் வரலாற்றில் அடியேனுக்கு தெரிந்த அளவில் நம்ம அடியார் பெருமக்களோடு அடியேன் பகிர்ந்து கொள்கிறேன். பிழை ஏதும் இருப்பினும் மன்னித்து அருளுக. திருச்சிற்றம்பலம். வாழைத்திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு ஒரு சினிமா படத்தை மாதிரி கேட்க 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 சுவாரஸ்யமான ஒரு வரலாறு. நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது தேவை அப்படிங்கிறதுல வந்து நால்வர்களில் இவரை வந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளால் ஆண்டி பரதேசி அப்படி மாதிரி கூடலாம் போக முடியாது. ரொம்ப ஞான சம்பந்தர மாதிரி போக முடியாது, நாவுக்கரசர் மாதிரி ஆக முடியாது. முடியும் முடியும் என்று நினைத்தால் முடியும். இந்த வரலாறு வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையானதாக இது இருக்கும். ஆகையினால இவருடைய வரலாறு ஒரு அற்புதங்களை நம்ம வந்து இப்போ சிந்திப்போம். இவர் வந்து முதல் முதல்ல இவர் எப்படி பூமிக்கு வந்தாருங்கிறத தெரிந்த அளவில் நான் சொல்கிறேன். சிவபெருமான் திருக்கைலாயத்தில் குளிச்சுட்டு வந்து தன்னுடைய அணிகலன்களெல்லாம் அணிந்து கொண்டு கண்ணாடி முன்னாடி வந்து ஒரு நாள் நின்னாராம் சிவபெருமான் கைலாயத்தில். இவருடைய தோற்றத்தை பார்த்த கண்ணாடியில், ஆஹா இவ்வளவு அழகாவா இருக்கிறோம், இவ்வளவு சுந்தரமாவா இருக்கிறோம்னு சொல்லிட்டு சுந்தரனே வான்னாரா. கண்ணாடியிலிருந்து இறங்கி வந்துதான் அந்த சுந்தரம், அழகான ஒரு தோற்றம். வந்த சுந்தரத்திற்கு சிவபெருமான் என்ன பண்ணி கொடுத்தாருன்னா, திருநீற்றினை ஏந்தி நின்றுதல், பூவு பூக்களை பறித்து கொண்டு வருதல், கொண்டு வந்த பூக்களை மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கு போடுதல், இந்த பணியை கைலாயத்தில் சிவபெருமானுக்கு சுந்தரர் செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது நந்தவனத்திற்கு போகும்பொழுது சிவபெருமானுக்கு பூ பறிக்க நந்தவனத்திற்கு போகும்போது உமாதேவியிடம் பணிபுரிந்த பெண்களும் பூவெடுக்க வந்தார்களாம். இவரும் பூவெடுக்க போனாராம். போன இடத்தினில் ஒரே ஒரு ஒரு கண்ணிமைக்கும் நேரம், ஒரு ஒரு செகண்டு அந்த இரு மாதர்கள் மீதும் இவருடைய மனம் பற்றினவாம். கொஞ்சம் இச்சையால ஒரு செகண்ட் அப்படி பார்த்தாராம். உலக உலகெல்லாம் இருந்து ஓதற்கரியவன் இதை பார்த்துக்கிட்டு இருப்பாரா, எல்லா உயிரிலையும் உறைஞ்சிருக்கிறவர் இதை வந்து பார்த்துட்டாரு. பூவை பறிச்சாரு. பறிச்சுக்கிட்டு நேராக வந்தார். வந்த உடனே கேட்டாராம் சிவபெருமான், சுந்தரா பாத்தியா? ஆஹா பெருமானுக்கு தெரிஞ்சு போச்சே, எப்படி கேட்குறாரு, என்ன பண்ணுறதுன்னு கை காலெல்லாம் நடுங்கி, சாமி மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஒரு நிமிஷம் தான் அப்படி ஒரு ஒரு செகண்டு தான் நான் பார்த்தேன் சாமி, என்னை மன்னிச்சிருங்கன்னு காலில் போய் விழுந்தாராம். அடே வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய். சுவாமி வேண்டுறவங்க என்ன வேண்டுனாலும் அதை கொடுக்கறது சாமியுடைய கடமை அல்லவா?
அதனால சொன்னாராம், சுந்தரா நீ ஆசைப்பட்ட இல்லையா, அதனால நீ ஆசைப்பட்டதெல்லாம் இந்த உலகத்துல உன்னால வந்து செஞ்சிக்க முடியாது. அதனால மண்ணுலகம் சென்று நீ ஆசைப்பட்ட மாதிரியே வாழ் வாழ் அப்படின்னு சொன்னாராம். உடனே சுவாமி சொன்னாராம், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், ஐயா நான் மண்ணுலகத்துக்கு போனேன்னா சிற்றின்பத்தில் அகப்பட்டு நான் அங்கேயே கிடந்துருவேன் சாமி, எனக்கு வேணாம், என்னை விட்டுருங்க, நான் இங்கேயே பண்ணுறேன், என்னை தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க சாமின்னாரா. இல்லை இல்லை நீ போ, உன்னை எப்பொழுது கூப்பிட வேணும்னு எனக்கு தெரியும்டா, நீ போ, நான் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் அங்கிருந்து மண்ணுலகத்திற்கு அங்கிருந்து அவரை அனுப்பி வைத்தாராம். திரு அவதாரம் செய்த ஊர் திருநாவலூர் என்னும் திருத்தலம். இந்த ஆலால சுந்தரர் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேர் இருக்கு. ஆலாலம் என்றால் ஆலகால விஷம் என்று பொருள். திருப்பாற்கடலை வந்து தேவர்களும் தேவர்கள் தேவர்களும் அசுரர்களும் நாங்கள் அழியவே கூடாது, நாங்கள் என்ன பண்ணணும் சாமின்னு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தப்ப சிவபெருமான் சொன்னாரா, அந்த திருப்பாற்கடலை அந்த அந்த ஒரு கடலை போயிட்டு நீங்கள் வந்து கடைங்க, மேருமலையை மத்தாகவும் வாசுகி என்கின்ற நாகத்தை வந்து கயிறாகவும் கொண்டு அசுரர்கள் ஒரு பக்கம் தேவர்கள் ஒரு பக்கம் நின்று நீங்கள் அந்த மலையை கடைஞ்சிங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய அந்த அமிர்தத்தை எடுத்து வாங்க, உங்களுக்கு வந்து அதை சாப்பிட்டா நீங்கள் எல்லாம் சாவ மாட்டீங்கன்னு சொன்னாராம். அப்படி கடையும் பொழுது அதிலிருந்து என்னென்னவோ வந்துச்சான், நல்லதெல்லாம் தேவர்கள்லாம் எடுத்துக்கிட்டாங்களாம். எல்லா நன்மையும் வந்துதான், பொண்ணு வைரம் மணி வைடம் வைடூரியம் எல்லாம் வர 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 தேவையானதை எடுத்துக்கிட்டு கடைசியாக அதிலிருந்து ஆலகால விஷம் என்று அங்கிருந்து ஒன்று வந்துதான். அதிலிருந்து அந்த விஷத்துக்கு பக்கத்திலேயே யாரும் நிற்க முடியலையா, எல்லாரும் கடைஞ்சதை போட்டு அங்கிருந்து நேராக ஒடியாந்து சாமி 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 இந்த மாதிரி அதிலிருந்து விஷம் வருது, எங்களால் பக்கத்திலேயே நிற்க முடியல அப்படின்னு வந்து சிவபெருமான தஞ்சம் புகுந்து எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சாமிங்கும்போது சிவபெருமான் வந்து நேராக சுந்தரா வா இங்கே போய் அந்த என்னன்னு போய் பார்த்துட்டு வா, அந்த விஷத்தை இங்கே எடுத்துட்டு வா அப்படின்னாராம். சுவாமியினுடைய அருளால் நேராக நேராக போனாராம். அந்த விஷத்தை அப்படி சின்னதாக உருட்டி அப்படி சின்னதாக அப்படி கொண்டு வந்தாராம் கையில். அதனால தான் அவருக்கு ஆலகால சுந்தரம் என்று பெயர் வந்ததாக நமக்கு தெய்வ சேக்கிழ பெருமானார் நமக்கு ப பன்னிரெண்டாவது தமிழ் வேதத்தில் சொல்கிறாரு. அதனால தான் அவருக்கு ஆலால சுந்தரம் என்று பெயர். ஆலால சுந்தரர் இறைவன் திருவருளால் தென் தமிழ்நாட்டின் திருநாவலூரில் சிவபிரானாருக்கு வழி வழி அடிமை செய்யும் ஆதி சைவ வேதியருள் சிறந்தவராகிய ஆதி சைவர்களுக்கெல்லாம் வேதியர்களுக்கெல்லாம் சிறந்தவரானவர் சடையனார், அவருடைய அப்பா. அவர் தம் அருமை திருமனைவியார் இசைஞானியர்பால், அவங்களுக்கு அந்த அம்மா அந்த அம்மையாருடைய பேரு இசைஞானியர் என்று பெயர். அவங்கக்கிட்ட தீது அகன்று குற்றமில்லாத குற்றமே செய்யாத தீது அகன்று இந்த உலகம் வந்து உய்ய திரு அவதாரம் செய்து அருளினார். சிவபெருமான் அருளாலே சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் தீது அகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தருளினார் என்று நமக்கு தெய்வ சேக்கிழ பெருமானார் சொல்கிறார். மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி அப்படின்னு மேம்படு சடையனாருக்கு இது மாதிரி தீது அகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார்னு பெரிய புராணத்தில் வருகிறது. சிவபெருமான் அருளாலே தோன்றிய தாம் குழந்தைக்கு பெற்றோர்கள் நம்பி ஆரூர் என்று திருப்பெயரிட்டு வளர்த்து வந்தனர்கள். அப்படி வளர்த்து கொண்டிருந்த வேற வேளையிலே நரசிங்க முனையரையர் என்னும் மன்னன் அந்த நாட்டை ஆண்டு கொண்டு வந்தார். அவர் இவரை பார்த்துட்டு இந்த அரசிலம் குமரனாய் வளர்த்து வந்தார். இவர் அவரை பார்த்துட்டு நீ வா என்னிடம் வளரலாம் என்று சொல்லி அவரை வந்து கூட்டிட்டு போய் காதற் பிள்ளையாக, அதாவது வளர்ப்பு பிள்ளையாக திருமுனைப்பாடி என்னும் நாட்டினில அவரை வந்து வளர்த்து எல்லா சிவ சுவாமிக்கு பூஜை பண்றவர் தான் இவர். அதனால இவருக்கு எல்லா அந்த மத ஆச்சாரப்படி அனைத்தையும் அவர் கற்று வந்தார். கற்று வந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் உடனே சரி பையன் பெரிய அவர் ஆயிட்டாரே, சரி சுவாமிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு பெற்றோர்கள் மன்னரும் பெற்றோரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி பக்கத்தில் இருக்கிற புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியாருடைய பொண்ணை போய் பார்த்து திருமணம் பேசி முடித்தார்கள். திருமணம் வந்து சிறப்பாக ஒரு ராஜா விட்டு காதற் பிள்ளை இந்த ஊரெல்லாம் வந்து ஒரே தோரணம் கட்டி சிறப்பான திருமண ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடந்துகிட்டு இருக்கிற வேளையில மேலிருந்து விட்டுருவாரா சிவபெருமானு? இவன் எதுக்காக இங்கே போனா, இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவர் பார்த்தாரு. உடனே சரி திருமணம் திருமணத்தின் போது சிவபெருமான் வந்து தடுத்து ஆட்கொண்டதே வந்து நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லலாம். அதுக்கு கதை எனக்கு அந்த அளவுக்கு தெரியல, இருந்தாலும் தெரிஞ்சதை வந்து அடியாரோட பகிர்ந்து கொள்கிறேன். திருமண பந்தல் சிறப்பாக ஏற்பட்டு விட்டு மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் கூட நடந்துகிட்டு இருக்கு. மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போய் பொண்ணு வீட்டில் இருக்கிறாங்க, புத்தூர் சடங்கு புத்தூரில் இருக்கிறாங்க. எல்லாரும் போயிட்டு பார்க்குறாங்க. அவருக்காக மேலிருந்து அனுப்பப்பட்ட அந்த அனிந்திதை கமலினி என்கின்றவர்கள் அதே மாதிரி ஒருவர் திருவாரூரிலும் இன்னொருவர் வந்து திருவொற்றியூரிலும் அம்பாளுடைய அருளாலே சிவபெருமானுடைய அருளாலே அவர்கள் அந்த ஊரில் சங்கிலியாராகவும் பறவையாராகவும் பிறந்து அவர்களும் இவருக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற வேளையில இவன் வேற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வேற இடத்துல பொண்ணு பார்க்கறத தெரிஞ்ச சிவபெருமான் அவருக்கு தெரியாதா? அவர் கணக்கு வாத்தியார் அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியாம என்ன நடக்கும் போது நேராக மேலிருந்து பார்க்குறாரு. இவர் ஏற்கனவே வேண்டிக்கிட்டார் இல்லையா, சுவாமி நான் அந்த உலகத்துக்கு கீழ் உலகத்துக்கு போகணும்னா அந்த சிற்றின்பத்தில் அகப்பட்டு நான் ரொம்ப சீரழிஞ்சே போயிடுவோம் சாமி, என்ன அப்போ நீங்கள் தான் வந்து காப்பாற்றணும்னு சொல்கிறாரு இல்லையா? அதெல்லாம் இவருக்கு மறந்து போச்சு. இப்போ இவர் புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொகுசான வாழ்க்கை வாழலாங்கிற மூடில் இருக்கிறாரு சுவாமி. நேராக வராரு, கைலாயத்திலிருந்து நேராக வராரு. வந்து மணப்பந்தல் முன்னாடி ஒரு கிழ அந்தன வேதியர் வடிவம் கொண்டு வரார். நெத்தி நிறைய திருநீர், வயசான தோற்றம், அழுக்கு வேட்டி, கையில ஒரு கம்பு, இதோடு அந்த திருமண பந்தலுக்குள்ள வராரு. வந்தவர் யாருப்பா இவர், எங்கேருந்து வராருன்னு பார்த்தாரு. நேராக வந்தவர் வந்து கல்யாண மண்டபத்தில் முன்னாடி நின்று சொன்னாராம், புத்தூர் மக்களே, புத்தூர் வாழும் மக்களே, இந்த திருமணத்திற்கு நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவதற்காகவோ இல்லை வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்காகவோ நான் வரல. அனைவரும் ஒரு நிமிஷம் கேட்டுக்குங்க. இதோ இந்த கல்யாண மா மாப்பிள்ளையா நிற்கிறானே இந்த சுந்தரன், இவன் எனக்கு வழி வழியா அடிமை.
இவனே எனக்கு அடிமையாக இருக்கும்போது இவன் எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நேராக அங்கே இருக்கிற மக்களை பார்த்து கேட்குறாங்க. உடனே எல்லாருமே யார்ப்பா இவர், எங்கேருந்து வந்தார், என்ன திடீர்னு இப்படி சொல்கிறாரு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் ஒருத்தருக்குள்ள பரபரப்பாகி கடைசியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பக்கத்தில் சொல்கிறாரு, யார் யா நீ, உனக்கு என்னையா வேணும், நீ பாட்டுக்கு வந்த நேராக வந்து நீ என்னமோ அடிமைங்கிற அதுங்கிற கல்யாணம் பண்ண போகிற இந்த நேரத்தில் வந்து சொல்கிற, என்ன வேணும் உனக்கு, நீ என்ன பைத்தியமா, பித்தனோ, நீ என்ன பித்தனோ அப்படின்னு அவர் வந்து ரொம்ப கோவப்பட்டு திட்டுறாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோவப்பட்டு இப்படி சிவபெருமானையும் திட்டுறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நீ என்னை பித்தன் என்று சொல், நீ என்னை பேயன் என்று சொல், அதுக்கெல்லாம் நான் கவலைப்படுறவன் இல்லை, ஆனால் நீ எனக்கு அடிமை, அதை மட்டும் இப்போ நீ மறந்துற, நீ யாருன்னு தெரியாதனால இப்போ பேசிட்டு இருக்கிற, உன்னுடைய நிந்தனை மொழிகளால் என்னை வன்மையாக திட்டுகின்றாய் அல்லவா, அதெல்லாம் நீ வன்தொண்டன் என்று நாமம் பெறுவாய் என்று பெருமானே உள்ளத்தில் நினைத்துவிட்டு பிறகாக தான் அதை சொல்கிறார். தன்னை ஆட்கொண்ட பிறகுதான் அதையும் சொல்கிறார். வன்மையாக பேசிக்கொண்டிருக்கிறார். பேசிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே என்ன ஆதாரம் இருக்கிறது என்று ஊர் மக்கள் கேட்கிறார்கள். இதோ ஆதாரம் என்று விட்டவில்லை. அவனுக்கு ஒரு ஓலையவா ரெடி பண்ண தெரியாது, ஆயிரம் ஆயிரம் ஓலைகளுக்கெல்லாம் அவன் ரெடி பண்ணுவான். உடனே ஒரு ஓலை எடுத்து காட்டுகிறார். அருகிலே இருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வடக்கு என்று புடுங்கி எரிகின்ற தீயிலை வீசி எறிகிறார். இப்ப என்ன செய்வாய் நீ, இதை தானே வைக்கிறார் என்று. இது போனால் என்ன, இது வந்து ஜெராக்ஸ் தான், ஏன்னா ஒரிஜினல் என்கிட்ட இருக்குப்பா, இனி இப்படிலாம் பண்ணுவேன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான்ப்பா நான் ஒரிஜினலை வந்து நான் உள்ளே வச்சுக்கிட்டு ஜெராக்ஸை உன்கிட்ட கொடுத்தேன், நான் ஒரிஜினல் இனிமேல் உன்கிட்ட காட்ட மாட்டேன், எங்கே எங்கள் ஊருக்கு வா, நான் அங்கே காட்டுறேன், ஆனால் நீ எனக்கு அடிமை அப்படின்னு அங்கே எல்லாம் வாதம் பண்ணும்போது ஓடுறாராம். அந்த தீ அந்த எரிஞ்சிட்டு இருக்க தீயை சுற்றி ஓடி ஓடி பிடுங்கி கடாசினாராம். அதாவது இந்த வேஷ்டியை தூக்கிக்கிட்டு வயசானவர் ஓடுறாராம், பின்னாடி கல்யாண தோற்றத்தில் இருந்த இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஓடுறாராம். அப்படி ஓடி சுற்றி ஒடியாந்து அதை தூக்கி பிரித்து போட்ட உடனே, பார்த்தீங்களா பார்த்தீங்களா, இவன் தான் எனக்கு அடிமை இல்லையே, இவன் ஏன் அதை பிடுங்கி போட்டான், அதனால இவன் எனக்கு அடிமை தான், சரி என்ன பண்ணலாம். அப்போ வந்து சுவாமி சொன்னாரா, நேராக அங்கிருந்து வா எங்கள் ஊருக்கு போகலாம். உங்க உங்கள் ஊர் எங்கே அப்படின்னு கேட்டாங்களாம். திருவெண்ணைநல்லூரில் தான் என் ஊர், அங்கே இருக்கிறவங்க இந்த ஊரில் நான் பஞ்சாயத்து பண்ணேன்னா உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதனால் நீ என் ஊருக்கு வா, நம்ம அங்கே பஞ்சாயத்தை வச்சுக்கலாம், உன் பஞ்சாயத்தெல்லாம் இங்கே நான் வைக்க முடியாதுன்னு உடனே எல்லாரும் ஊர் மக்களோட கிளம்பி நேராக திருவெண்ணைநல்லூருக்கு போகிறார்கள். இது வந்து தடுத்தாட்கொண்ட புராணம். இறைவன் வன்தொண்டர் என அழைக்கப்பெற்றது திருவெண்ணைநல்லூர் தான். நீ தான்ப்பா அங்கே அங்கே தான் வந்து வன்மையாக பேசி நீ இந்த வன்தொண்டம் என்ற நாமம் பெறுவாயின்னு சரி வா போகலான்ட்டு இங்கேருந்து போறாரு போறாரு போறாரு. அவர் முன்னாடி போறாரு, இந்த ஊர் ஜனங்க பாதி பேர் பின்னாடி போறாங்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பின்னாடியே போறாரு. வயசானவர் இந்த ஓட்டம் ஓடுறாரு, இவரால் ஓட முடியலையா பின்னாடி. இப்படியே போய் கடைசியில் வெண்ணெய்நல்லூரில் போயிட்டு அங்கே வெண்ணெய்நல்லூரில் அங்கே உள்ள அந்த பஞ்சாயத்துக்காரர்கள்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்தை வச்சு இந்த மாதிரி என்ன மாதிரி இந்த மாதிரி எனக்கு வந்து இவர் அடிமை, வழி வழியாக அடிமை, அதனால் இவர் எனக்கு அடிமை செய்ய வேண்டும், இவரை என்னோடு அனுப்பி வைங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த எழுதி கொடுத்த ஓலை எங்கே இருக்குதுன்னு பாட்டும்போது இவன் பாட்டன் எழுதி கொடுத்த ஓலை என்னிடம் இருக்கிறது அது அப்படின்னு அந்த ஓலையை எடுத்து காட்டுறாரு. சரி அப்படின்னா ஊருக்கு ஆளை விட்டு அவங்க பாட்டனுடைய கையொப்பமும் இவருடைய கையொ இந்த இந்த ஏட்டில் உள்ள கையொப்பமும் ஒன்றா இருக்குதா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. பார்த்தபோது ரெண்டுமே ஒரே மாதிரியா இருக்குது. ஒரே மாதிரி இருக்க வச்சுட்டார் சிவபெருமான், ஒரே மாதிரியா இருக்குல்ல, இவர் வச்சுட்டார். அப்படி வச்சுட்டு ஆமாம் அந்த ஊரில் இருக்கவங்க பஞ்சாயத்தில் சொல்கிறாங்க, ஆமாம் ரெண்டு கையெழுத்தும் ஒரே மாதிரியா தான் இருக்குது, அதனால் இந்த அந்தனருக்கு நீ வந்து அடிமைப்பா, அதனால் நீ அவரு கூட போ, இனிமேல் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, நீ அவரு கூட போ அப்படின்னு சொல்லிடுறாங்க பஞ்சாயத்தில் எல்லாம் சேர்ந்து. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வா என் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போகிறாரு. எங்கே சாமி உங்கள் வீடு இருக்குங்கிறாரு. வெண்ணெய்நல்லூரில் தாண்டா இருக்குது, என் ஊரில் நடுவில் இருக்குது என் வீடு, வா போகலாம் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் நேராக ஒன்றா போகிறாங்க. வேக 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 வேகமாக போகிறாரு. இவர் பின்னாடியே சாமி நில்லுங்க சாமி, வேணா இவ்வளோ வேகமாக ஓடுறீங்க, வயசான ஆளாக இருந்துட்டு ஓடுறீங்களேன்னு பின்னாடியே ஓடுறாரு. நேராக போகிறவர் திரு வெண்ணெய்நல்லூரில் இருக்கிற அந்த பெரிய சிவாலயத்துக்குள்ளே போயிட்டு உள்ளே போடுறாரு சுவாமி. உள்ளே பூந்து நேராக உள்ளே மறைஞ்சிடுறாரு. மறைஞ்சிட்ட உடனே பின்னாடியே போன சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்மை தடுத்து ஆட்கொண்டவர் யார், அதுக்கு அதுக்கு முன்னாடியே நடந்து போகும்போதே அவருக்குள்ள ஒரு ஒரு ஈர்ப்பு வந்துவிட்டது. இந்த பெரியவருக்கு நாம் அடிமைதான், அதனால் அவர் சொல்வதெல்லாம் நாம் செஞ்சுதான் ஆக வேண்டும் என்ற ஒரு ஈர்ப்பும் வந்துவிட்டது என்கிறது. அதனால இந்த பெரியவர் எங்க போனாரோன்னு உள்ள போனாரு. நேராக பார்த்தாரு, ஆளை காண உடனே பெரியவரே பெரியவரே எங்க போனீங்க எங்க போனீங்கன்னு, அதாவது பசுவை காணாமல் தவித்த கன்று போல அப்படிங்கிறாரு தெய்வசேக்கிழ பெருமானார். அப்படியே கதறாராம், எங்க போனீங்க பெரியவரே எங்க போனீங்க பெரியவரேன்னு சுத்தி வரும்போது வான்வழியாக போனாராம். உள்ள போயிட்டு பார்த்தா மூலஸ்தானத்துல சுவாமி இருந்து சுந்தர கூப்பிட்டாராம், இங்க வா, நான் தான் உன்னை தடுத்தாட்கொண்டேன், உன்னுடைய முற்பிறப்பு உனக்கு தெரியவில்லை, ஆகையினால் மீண்டும் உனக்கு முற்பிறப்பினுடைய ஞாபகம் வரும் அப்படின்னு சுவாமிகிட்ட இருந்து அசரீதியா சொல்லி சாம் சுவாமி வந்து அவருக்கு ஆட்கொள்ளப்பட்டாரா. சுவாமி முன்னாடி நின்று, நீ என்னை வன்மையாக பேசினாய் அல்லவா, இனிமேல் நீ இந்த மண் மீது சொற்றமிழால் என்னை பாடுக, அர்ச்சனை செய்க, பாடல்களால் தமிழ் பாடல்களால் எனக்கு அர்ச்சனை செய்க என்று சுவாமி சொல்கிறார். இதை கேட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள், ஒன்றுக்கும் பற்றாத நான் எப்படி பாடுவேன், எனக்கு என்ன தெரியும் சாமி உங்களை பற்றி பாடுறதுக்கு, நான் எதை வச்சு பாடுறது, என்னை பாட சொன்னால் நான் என்ன பண்ணுவேன் சாமி அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய அருளாலே என்னை திருமண மண்டபத்தில் உள்ளே புகுந்தவர் நீ என்ன பித்தனா அப்படின்லாம் என்னை திட்டினை அல்லவா, அந்த சொல்லை முதற் சொல்லாக வைத்து நீ பாடுக, சொற்றமிழால் என்னை பாடுக என்று சுவாமி அவருக்கு அருளை கொடுத்தார். அப்பொழுது பாடப்பெற்றதுதான் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்ற பாடல். இதுவரை நாம் தடுத்தாட்கொண்ட புராணத்தை இன்னும் விரிவாக சொல்லலாம். எளியனுக்கு தெரியவில்லை. தெரிந்த அளவிலே அடியார் பெருமக்களோடு நான் பகிர்ந்தேன். பிழை ஏதும் இருப்பினும் மன்னித்தருளுக. பித்தா பிறைசூடி என்னும் பாடலை அடியார்களுக்காக தெரிந்த அளவிலே பாடுகிறேன். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்கு ஆலாயினி, அத்தா உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே, அத்தா உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி, சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆரூரம் பெருமார்கால் அல்லேன் எனலாமே. ஆரூரம் எம் பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே. ஏ திருச்சிற்றம்பலம். அத்தா உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே, ஆயா உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே, அன்னே உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே, அடிகேல் உமக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே, ஆதி உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே, அண்ணா உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே, ஆனாய் உனக்கு ஆலாயினி எனலாமே அல்லேன் எனலாமே, ஆற்றாய் உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே, அழகா உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே.
ஆரூரன் எம் பெருமாற்கு ஆள் அல்லேன் எனலாமே. நான் சொல்ல மாட்டேன் சாமி, உனக்கு ஆள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், நான் உனக்குத்தான் இனி ஆள், உனக்குத்தான் இனி ஆள், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பத்து இடத்துல சொல்லிட்டு வர்றாரு. உனக்கு ஆ ஆதி உனக்கு ஆளா இனி அல்லேன் எனப்பட்ட உனக்குத்தான் சாமி நான் அடிமை, உனக்குத்தான் சாமி நான் அடிமைன்னு இந்த பாடல்ல அழகாக அவருடைய அடிமை திறத்தை கொண்டார். தன்னை வன்மையாக பேசியதால் எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானிடத்திலே தோழம் தோழனாக ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான். ஆகையினால் இவர் எம்பிரான் தோழர் என்று சிவனடியார்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இந்த அளவிலே எளியனுக்கு தெரிந்த அளவில் சிந்தித்து விட்டோம். நாளை அவர் பாடிய அற்புத பதிகங்களின் ஒரு சிலவற்றை நாம் சிந்திப்போம். பிழை ஏதும் இருப்பினும் மன்னித்தருளுக. அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை அடியேன் தலையின் மேற்கொண்டு போற்றி வணங்குகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.